Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு ஹெட்டிங்கை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம சீர்காட்சி தர்மபதி ஐயா கோயிலில் வந்து ஆடி மாத திருவிழா வந்து கொடியேறி இருக்குது. அதை தொடர்ந்து வந்து நேற்று, அதாவது வந்து ஆகஸ்ட் ஒன்று வெள்ளிக்கிழமை வந்து திரு ஏடு வாசிப்பு முதல் நாள் வந்து வெற்றிகரமாக வந்து தொடங்கியது. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். யாரும் நீங்கள் வரலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க, உங்கள் எல்லாத்துக்காகவும் சேர்த்து தான் இந்த வீடியோ.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே
இந்த பத்து நாள் கோவிலில் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து டெய்லி வந்து அப்டேட் ஆகும். வாங்க, இப்போ நம்ம வந்து திரு ஏடு வாசிப்பு தொடக்கத்தில் வந்து காப்பு படிப்பாங்கள்ல, அது படிக்கிறாங்க, எல்லாரும் கேளுங்க.
இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதமே நாராயணர் பாதம் நாமே. பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்துமாயோன் வீன்றிய கலியன் வந்த விசனத்தால் கையிலே ஏந்தி சான்றவர் தமக்காய்ந்த தரணியில் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானை எழுதலுஜேன். சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ பொருளே தாண்டவ சங்காராதமியே எங்களுடைய பவமே பவமே பல நாளும் செய்வே வைத்தெங்களை ஆட்கொள்வாய். சிவ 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 சிவா அரஹரா அரஹரா. அலையிலே துயில் ஆதிவராகவா ஆயிரத்தெட்டாம் ஆண்டிலோர் பிள்ளை சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் செல்ல பெற்று திருச்சம்படிதனில் உலகிலே மகரப்பாவை உண்டுவின் உச்சதட்சணம் மீதில் இருந்துதான் உலகில் சோதனை பார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்ல யுக தர்மமாகுமே. திருமொழி சீதையாட்டு சிவதரம் புகழ எங்கும் ஒரு பிள்ளை உருவாய் தோன்றி துகவர சோதனைகள் பார்த்து திருமுடி சூடி தர்ம சீமையில் செங்கோரேந்தி ஒரு மொழி அதற்குள்ளாண்ட உரைத்தருற்றார்.
காப்பு பாடி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, அகிலத்திரட்டு அம்மானையில் வந்து ஒவ்வொரு வரியும் படித்து விளக்கம் கொடுத்தாங்க. அந்த விளக்கத்தை வந்து நீங்களும் கொஞ்சம் கேளுங்க.
சிவபெருமானே திருமுடியை பார்த்ததா நினைச்சாங்க, முடிஞ்சுதா? அது எதுக்கு? ஆணவம் முடிச்ச நமக்கு, பிரம்மனுக்கு இல்ல. பிரம்மனுக்கு ஆணவம் முடியல, நமக்கு பிடிக்கும். அவனுடைய திருமுடியை பார்த்தா ஆண்டவனோட நம்ம பெரியவராக நமக்கு ஆணவம் முடியும். நமக்கு தான் அந்த பாடம். எந்த பாடம்? ஒரு கதை உண்டு இல்லையா? பிரம்மன் விஷ்ணு நடந்த சண்டை, ஆணவம் முடிஞ்ச பிரம்மனுக்காக தானே. அப்ப மகாலட்சுமி என்ற சீடன் திருவடியை பற்றுகிறான். கேட்கிற உனக்கு என்ன வேணும்? நான் சில கேள்வி கேட்கிறேன், நீங்க அதுக்கு பதில் சொல்ல தேவை. நீங்க நினைத்திருக்கலாம். அகிலத்துக்கு முடிவுலே வரும், சரிதானே? தொடங்கும் போது வரும், எண்டுலயே வரும். கேள்வி கேட்டு கேள்வி முடிச்சு இனி எது உண்டா கிளியர் பண்ற மகாலட்சுமி. கேள்வி கேட்டா போறாது, கற்க கசடர கற்க கற்பவை அப்பவும் உடனே விழுவார். கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. படிச்சா போறாது, படிச்ச பிரகாரம் நிற்கணுங்கிறார் இல்லையா? அப்படி கேள்வி கேட்கிறார். வரலாறுகளை முழுக்க எனக்கு சொல்லணும். சக்தி சிவம் தான் இந்த காலம் தோன்றி எத்திசையும் நாம் இருவேர் பிறப்பு. அதன் பிறகு ருத்ரர் மகேஸ்வரர் உதித்தல். ருத்ரர் மகேஸ்வரர் தொடக்கம் கொடுத்தாச்சு இல்லையா? சிவசக்தி தோன்றியது, ருத்ர மகேஸ்வரர் தோன்றியது. நாதத்தில் விஷ்ணு, விஷ்ணுவுக்கு அப்பா அம்மா யாரு? உம் நாதத்துல இருந்தா பிறக்கிறான். அப்ப வந்து தாய் கிடையாது, தந்தையும் கிடையாது. நல்லா புரிஞ்சு பாருங்க. திருவாசகம் அப்படித்தானே சொல்லுது, நாதத்தில் விஷ்ணு தோன்றி. அதுக்கு பிறகு தேவர்கள் தோன்றிய வரலாறு, அண்டம் பிண்டம், பிண்டத்துல குரோணிங்கிற ஒருத்தன் பிறக்கிற வரலாறு வரைக்கும் சொல்லணும். அவனை பின்னால் யுகம் படைத்த வரலாறு முதல் கொண்டு தர்ம வரலாறு வரைக்கும் சொல்லணும். மகாலட்சுமி யாரு? மகாலட்சுமி என்ற சீடனுக்கு சொல்லி இந்த உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த சீடர்களாகிய நமக்கு அந்த பாடத்தை எடுக்க போறாரு. கையில் தொடர்ந்து தேவர்களுக்கு ஆணவம் வருது. சரி, இதை மாற்றணும்னு ஈசன் வேள்வி பழகிறார். அறுபகை கொண்ட குரோணி பிறந்தார். திருக்குமா போவோம். ஒரு மனிதன் கிட்ட ஒரு கெட்ட எண்ணம் இருந்தா திருத்திடலாம். ராவணன் ரொம்ப நல்லவன், ஆனா ஒரு கெட்ட எண்ணம் இருக்கு, ஒரு கெட்ட எண்ணம் இருக்கு. என்னது? பெண்ணாசை. துரியோதனனும் நல்லவன் தான், ஒரு ஒரு சில கெட்ட குணம் தான் அவன்கிட்ட இருக்கு. மண்ணாசை, மண்ணாசை. ஆனா அவனுக்கு பெண்ணாசை இல்லை. புரிஞ்சு பாருங்க, ஒண்ணு இருக்குது ஒண்ணு இல்ல, இந்த நிலையில தான் இருந்தான். இப்ப இதுக்கு சம்பந்தப்பட்ட வரலாறு தான் இப்ப கொண்டு வருது. ஆறு பகைங்கிறது காம, குரோத, லோபம், மோகம், மதம், மனசரி என்ற ஆறு பகை ஒருத்தங்கிட்ட இருந்தா அவன் உலகத்துக்கு ஆகாதவன். அவன் பேரு குரோணி. ராவணனும் துரியோதனுள்ள குணமும் இரண்யனுள்ள குணமும் சிங்கமுகாசுரன் துரோகனுள்ள குணமும் இப்படி பல அரக்கனுக்கு ஒட்டுமொத்த அரக்க குணமும் ஒருத்தங்கிட்ட இருந்ததுன்னா என்ன ஆகும்? உம் தனித்தனியா இருக்கிறப்ப அந்த பாடு. அப்ப ஒட்டுமொத்த அரக்கனும் சேர்ந்து ஒரு ஆளுக்கு அந்த குணம் இருந்து எவ்வளவு மோசமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. தாங்குமா உலகம்? அவன் தான் குரோணி.
ஒட்டுமொத்த அரக்க குணமும் சேர்ந்து புத்துச்சேரியில பிறக்கிறான். கடவுள் நினைக்கிறான், பாவி யாரு தனிக்குணமும் கொண்டு பிறக்கிறானே, இப்படிப்பட்டவனை பிரிக்க வேண்டும் என்று ஆறு குணங்களை பிரிக்கணும். பிரிச்சு ஒவ்வொரு முறையும் அரக்கன்கிட்ட போய் கொல்ல நினைத்தாரா புத்தி சொன்னார். உம் இவனைதான் பிரிக்கிறார் இல்லையா? அந்த குரோனியை தான் பிரிக்கிறார். அவன் வந்து அழிக்கலாம். ஆனா அழிக்கிறதுக்கு முன்ன அவன் ஆக்குறதுக்கு காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணார். அப்ப இவன்கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த அவன் தன் குலம் முழுதும் தின்று அவன் பசிகள் ஆற்றாமல், அப்படின்னா அர்த்தம் என்னன்னா ஆசை அடங்காமல் அர்த்தம். அது அர்த்தம் அதுதான். தனக்கு இருக்கிறது பத்தல, இன்னும் எனக்கு வேணும்னு நினைக்கிற எண்ணம் குரோனி எண்ணம். ஆசையே ஒரு மனிதனுக்கு அடங்கவே இல்லைன்னா அவன் குரோனியா வந்துட்டான். கோயில்ல ஒரு ரெண்டா அன்னம் பண்ணி வச்சு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுத்ததெல்லாம் நினைச்சா ஒட்டுமொத்தம் ஒருத்தன் சாப்பிட்டான், இன்னும் பத்தாது, இன்னும் ரெண்டு அண்டா எனக்கு போடு அப்படின்னு கேட்டா ஆஹ் இருக்கிற பத்தாது, ஊர்ல இருக்கிற ஒட்டுமொத்த அரிசி எனக்கு வேணும்னு கேட்டா இது குரோனி. அப்படிப்பட்ட நிலையில் கேட்டான், ஆசைப்பட்டான், தன்குலம் சென்றான். அவனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது? பலவிதமான எண்ணம், உடம்பெல்லாம் பல ரூபத்துக்கு மாறுதான் இந்த நிலையில் இருக்கிறார். மாறத்தானே செய்வான்.
ரொம்ப அருமையாகவே நம்மளுடைய நாராயண சுவாமி தர்மபதியில் வந்து திருஏடு வாசிப்பு வந்து நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி நான் வந்து கொடியேற்றம் வீடியோவை நான் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இது எதுக்கு வந்து நான் நேற்று போடலைன்னா கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கே பதினோரு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு போட முடியல, அதனால தான் இன்றைக்கி போட்டேன். இரண்டாம் திருநாளான இன்று, அதாவது ஆகஸ்ட் ரெண்டு சனிக்கிழமை, இன்றைக்குள்ள வீடியோ வந்து நான் வந்து நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். இது போல் டெய்லி கோயிலில் திருடு வாசிப்பு வந்து நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒன்றாம் திருநாளான நேற்று, அதாவது வந்து ஆகஸ்ட் ஒன்று வெள்ளிக்கிழமை வந்து வெற்றிகரமாக வந்து முதல் நாள் திருஏடு வாசிப்பு வந்து நடந்து முடிந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா அகில திரட்டு அம்மானையை வந்து ஒவ்வொரு வரியாக வாசித்து அதுக்கப்புறம் வந்து விளக்கமும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து மக்கள்கிட்ட வந்து கேள்வியும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நல்லபடியாக தான் நடந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே வந்து கோயிலில் வந்து மணி அடித்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பணிவிடையெல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எல்லோரும் இனிமே வாங்கிட்டு எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் வந்து இன்றைக்கி ரெண்டாம் திருவிழா வந்து நீங்கள் பார்க்கணுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye. Thank you for your வாட்சிங்.